Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நல்லா மழைங்க. எல்லா மாவட்டத்துலேயும் மேக்ஸிமம் மழைங்க. நம்ம ஊர்லேயும் நல்லா மழைங்க. காலையில் எழுந்ததுலேருந்தே பயங்கர மழைங்க. இருந்தாலும் நம்ம பூ வேறு எடுக்கணுமே, எடுத்து தான் ஆகணும். இப்போ என்னன்னு தெரியல, பூ திடீர்னு கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுங்க. அதனால் பூவும் எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் பூவை எடுத்துட்டாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, எல்லா மாவட்டத்துக்கும் லீவ் விட்டாங்க. ஆனால் நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் லீவே இல்லைங்க. குழந்தைங்கள்லாம் எல்லாம் செல்லை வச்சுக்கிட்டு நம்ம மாவட்டத்துக்கு லீவ் விடுவாங்களா லீவ் விடுவாங்கன்னு சொல்லி ஒரு 7:30 7:45 வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லீவ் விடவே இல்லைங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி போனாங்க. என்ன பண்ணுறதுங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதாவது பரவாயில்ல, மழை வந்தால் மாடுகள் வச்சுருக்க நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்களே. பூவை எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாம் நனைஞ்சிக்கிட்டு தாங்க இருந்தாங்க. நம்ம செட்டு ஒன்று தான் இருக்குது, எல்லாமே கட்ட போதும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிக மழை பெய்கிறப்ப ஒரே இடத்துல கட்டுறப்ப அதிகமாக சாணம் யூரின்லாம் போகிறப்ப ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுங்க. நம்ம 3 மாடுகளை வந்து நம்ம ஒரு சின்ன செட்டு இருக்குல்ல, அதில் கட்டியிருக்கோம். ஃபஸ்ட்டு தொடங்குறப்போ ஒரு செட்டு இருந்துச்சு, அதில் மணி, குட்டிமணி, கண்மணி கட்டியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உளுந்து செடிங்க. முதல் நாளே ஒரு shorts எடுத்தேன், ஆனால் நான் இன்னும் வாய்ஸ் கொடுக்கலங்க. இது முடிச்சதுக்கப்புறம் தான் வாய்ஸ் கொடுக்கணும். இன்றைக்கி கனமழைன்னு சொல்லி முதல் நாளே தெரியவும் அந்த உளுந்து செடியெல்லாம் பிடுங்கி வச்சுருக்கோங்க வீட்டிலையே. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம 180 ரூபாய்க்கு கூலத்தை விற்றுப்புட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாடுகளுக்கு வைக்கோல் வந்து பத்தலைங்க. எங்கள் ஊரை வந்து வைக்கோலை கூலம்னு தான் சொல்லுவோம். அதனால் அப்படியே எனக்கு வந்துடுச்சு. இதாங்க அந்த ரூமு. நம்ம ஏற்கனவே வச்சுருந்த வைக்கோல் எல்லாம் தீர்ந்துடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி 260 ரூபான்னு சொல்லிட்டு குறைக்கவே இல்லைங்க. வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அதில் ஒரு 4 கத்தை வாங்கினாங்க. வாங்கி ஏற்கனவே உள்ள அந்த ரூமில் வச்சுட்டோங்க. அந்த ரூமில் தான் இப்போ சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோம். அதில் உள்ள வைக்கோலை தான் எடுத்து மாடுகளுக்கு போட்டுட்ருக்கோங்க. முத்துமணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நனைஞ்சிட்டாங்க. நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் கொஞ்சம் கட்டுறது, உள்ளே கட்டுறது இப்படிமா தாங்க இருக்கணும். இந்த மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து அந்த மாட்டோட சாணங்கள்லாம் அள்ளலைன்னு வச்சுக்கோங்களேன், அதிலே யூரின் போயிட்டு ரொம்ப அள்ளவே முடியாத அளவுக்கு கீழே ஃபுல்லாக இதாயிடுங்க. அதனால் மழை நேரங்களில் ஹஸ்பண்ட் வந்து அந்த சாணங்களை அப்புறப்படுத்திக்கிட்டே இருப்பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க, கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க. இவங்களுக்கு என்ன தெரியும், மழை நேரத்தில் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு தான் தெரியும் இந்த மழை நேரத்தில் தீனியெல்லாம் சேகரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. வெள்ளச்சியை பாருங்கள் எவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். பட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து அந்த ரூமில் இருந்து வளைச்சிட்டு கண்மணி, அந்த மணி, குட்டிமணி 3 பேர்த்துக்கும் அந்த வீட்டை வளைச்சி போனாங்கல்ல, அங்கே போட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டு போட்டு 2 பேர்த்துக்கும் ஜாயிண்டாக போட்டாங்க. முத்துமணியும் பொன்மணியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரீனா டீனாவை பாருங்கள், அவங்க கூட அந்த மழைக்கு பசியில் இருக்காங்கங்க. பசுந்தீவனமும் அறுக்க முடியலைங்க. அதனால் வைக்கோல் நல்ல வேலையாக 260 ரூபா போனாலும் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 கத்தை வாங்கினது நம்மளுக்கு இப்போ பரவாயில்லைங்க.
பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து மழை இன்னும் எப்போ முடியும்னே தெரில. இப்போ வந்து காலையில் எடுத்த வீடியோ தான், இப்போ ஈவினிங் ஆச்சு. இன்னமும் பார்த்தீங்கன்னா மழை பெய்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதனால் நம்ம கட்டுத்தரையை வந்து கொஞ்சம் வந்து ஈரம் இல்லாமல் வச்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப மெனக்கெட்டுட்டு இருக்கேன். அப்பப்போ அந்த சாணங்கள்லாம் எடுத்து ஹஸ்பண்டு தான் போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ரொம்பவே கஷ்டம்தான். ரெயின் கோட்டு மட்டும் இல்லைன்னா இன்னும் கஷ்டங்க. அதனால் இந்த வைக்கோலை வச்சு இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஒரு பக்கம் உளுந்து செடி ஒரு பக்கம் அடைஞ்சு வச்சுருக்கான். அப்புறம் அந்த ரூம் வந்து நல்லா பெரிய ரூம் தாங்க. அதனால் இருந்தாலும் நம்ம அந்த மாடுகளுக்காக வைக்கோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த வைக்கோல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கத்தைகள்லாம் ஒரு மாதிரி கருப்படிச்சு போன மாதிரி இருந்துச்சு. அதனால் அதை விட்டுட்டு இப்போ இதுங்கவும் கொஞ்சம் நல்லா மாடுகள் சாப்பிட்றாங்கங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, ஆடு மாடு இல்லாதவன் அடைமழைக்கு ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க நம்மளுக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ இவங்களுக்குள்ள ரொம்ப கவனிக்கிறது கஷ்டங்க. காலையில் பூ எடுத்துகிட்டு வந்துட்டு எப்பொழுதுமே காலையில் பசுந்தீவனம் போட்டுருவாங்க, பால் கறந்துட்டு. அதுக்கப்புறம் வைக்கோல் போடுவாங்க, இல்லைன்னா மேய்ச்சல் காட்டில் கட்டுவாங்க. ஆனால் இன்றைக்கி மேய்ச்சல் காட்டிலையும் கட்ட முடியலை, பசுந்தீவனமும் அறுக்க முடியல. இந்த வைக்கோல் வச்சு தான் இன்றைக்கி ஃபுல்லாக ஓட்டணுங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 ஆயிடுச்சு. காலையிலேருந்தே எதுவுமே உங்களுக்கு போட முடியலைங்க. பால் கறந்துட்டு அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு தான் இந்த வைக்கோல்லாம் எல்லாம் போட்டோங்க. அப்புறம் இடையில ஒரு தடவை தான் போட்டோம். நாங்களும் மழை குறையும் குறையும்னு பார்த்தா குறையவே இல்லைங்க. நீங்களும் யாராவது மாடுகள் வச்சுருக்கீங்களா? அதில் உள்ள கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. நம்ம 180 ரூபாய்க்கு விற்றுப்புட்டு இப்போ 260 ரூபாய்க்கு வாங்கினா அதான் கொடுமை. இருந்தாலும் நம்ம கூலத்தை வந்து சேஃப்டி பண்ண முடியலைங்க. அந்த செட்டு ப்ளூ கலராக இருக்குல்ல, அதுக்கு அங்கிட்டு தாங்க நம்ம கூலத்தை வந்து நம்ம சேஃப்டி பண்ணுவோம். இப்படி மழை பெய்கிறப்ப நம்ம எப்படி சேஃப்டி பண்ண முடியும்? அடுத்து நம்ம வைக்கோலுக்கு வந்து சேஃப்டி பண்ணுற மாதிரி எதனா ஒன்று பண்ணணும். நம்ம கட்டுத்தரையெல்லாம் பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது. ஓகேங்க, பாய்ங்க.